அனைவருக்கும் வணக்கமா. இன்றைக்கி நம்ம ஒரு நல்ல பதிவு தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம தினந்தோறும் ஏற்ற விளக்கில் வந்து இந்த ஒரே ஒரு பொடியை மட்டும் ஒரு துளி சேர்த்து ஏற்றுனா போதும், நம்ம வீட்டில் லக்ஷ்மி கடாட்சியம் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. அது என்ன பொடினா ஜவ்வாது தாங்க. இது வந்து ரொம்ப அதிக விலைலாம் இருக்காது, கம்மியான விலையில தான் இருக்கும். இதை நம்ம வீட்டில் எப்பயுமே நம்ம சுவாமி படத்துக்கு முன்னாடி வச்சுருக்கிறதுங்கிறது ரொம்பவே ஒரு உகந்தது. வாசனை பொருள் நிறைந்த இடத்துல வந்து மகாலட்சுமி வாசம் செய்வாங்க. இதை என்ன பண்ணுறோம் அப்படின்னா, தினந்தோறும் ஏற்ற விளக்கில் வந்து கொஞ்சோண்டு ஒரு துளி அளவுக்கு அந்த எண்ணெயில், தீப எண்ணெயில் போட்டு நம்ம தீபம் ஏற்றும் போது தீபத்தோடு சேர்ந்த இந்த வாசனையும் வீடு முழுக்க நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு உங்களுக்கு போடுறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இது மாதிரி தீபத்தோடு சேர்த்து இந்த பொடியை போட்டு ஏற்றி எல்லோரும் வாழ்க்கையில் நல்ல நிலைமையில் வரணும்.